Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி ஒன்றில் பதினைந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஏழு தரவு புள்ளிகளின் sarasari மற்றும் விலக்க வர்க்க sarasari முறையே எட்டு மற்றும் பதினாறு ஆகும். அதில் ஐந்து தரவு புள்ளிகள் ரெண்டு, நான்கு, பத்து, பனிரெண்டு மற்றும் பதினான்கு எனில் மீதம் உள்ள இரு தரவு புள்ளிகளை கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட மொத்த தரவுகளின் எண்ணிக்கை ஏழு. ஸோ என்னின் மதிப்பு ஏழுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. சராசரியின் மதிப்பு அதாவது எக்ஸ் பாரின் மதிப்பு எட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. விலக்க வர்க்க sarasari சிக்மா ஸ்கொயரின் மதிப்பு பதினாறு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அடுத்து கொடுக்கப்பட்ட தரவு புள்ளிகள் அதாவது X one, X two, X three, X four, X five மற்றும் எக்ஸ் சிக்ஸ், எக்ஸ் செவன் இதனுடைய மதிப்புகள்ல ஐந்து மதிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ் ஒன்னின் மதிப்பு நமக்கு ரெண்டு, எக்ஸ் டூ நான்கு, பத்து, பனிரெண்டு, பதினான்குன்னு கொடுத்துட்டாங்க. எக்ஸ் சிக்ஸ் மற்றும் எக்ஸ் செவனோட மதிப்பு நமக்கு தெரியாது. ஸோ அதை நம்ம ஏ இதை பி ஆக எடுத்துக்கிறோம். ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட தவறு தரவுகளை இந்த மாதிரி நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம். எக்ஸ் பாருக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், summation X I by N. So எக்ஸ்ஐயின் கூடுதல் அதாவது உறுப்புகளின் கூடுதல் பை உறுப்புகளின் எண்ணிக்கை. ஸோ நமக்கு எக்ஸ் பாரின் மதிப்பு கணக்கிலேயே கொடுத்துருக்குறாங்க எட்டு. ஸோ அந்த எட்டை அப்படியே பிரதிட்டுக்கிறோம். சம்மேஷன் எக்ஸ்ஐன்னு சொல்லும்போது இந்த உறுப்புகள் அனைத்தையும் கூட்டணும். ஸோ ரெண்டு ப்ளஸ் நான்கு ப்ளஸ் பத்து ப்ளஸ் பன்னிரெண்டு ப்ளஸ் பதினான்கு plus A plus B by உறுப்புகளின் எண்ணிக்கை ஏழு. ஸோ ஏழால் இந்த சைடு பெருக்கிறோம். ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது ஐம்பத்தி ஆறு கிடைக்கும். இதையெல்லாம் கூட்டும்போது நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஏ ப்ளஸ் பி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். நமக்கு தேவையானது ஏ ப்ளஸ் பி தான். ஸோ ஏ ப்ளஸ் பி அந்த சைடு வச்சுட்டு நாற்பத்தி ரெண்டு அந்த சைடு கழித்தலில் கொண்டு வர்றோம். ஸோ இதை கழிக்கும் போது நமக்கு மதிப்பு என்ன கிடைக்கும்? பதினான்கு. ஸோ பதினான்கு equal to A plus B. இதை A plus B equal to பதினான்கு அப்படின்னு சொல்லி முதல் சமன்பாடாக நம்ம எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு நமக்கு கொடுத்த sarasari மதிப்பை வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா கண்டுபிடிச்சிருக்கிறோம். அடுத்து நமக்கு கொடுத்துருக்க விலக்க வர்க்க சராசரிக்கு அனைத்து மதிப்புகளையும் பிரதியிட போகிறோம். விலக்க வர்க்க sarasari சிக்மா ஸ்கொயரின் மதிப்பும் நமக்கு கணக்கிலே கொடுத்துருக்குறாங்க. விலக்க வர்க்க sarasari சிக்மா ஸ்கொயர் ஈக்குவல் டு நமக்கு ஃபார்முலா தெரியும், summation X I square by N minus summation X I by N the whole square. இதில் நமக்கு தெரிந்த அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடுறோம். சிக்மா ஸ்கொயரின் மதிப்பு பதினாறு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க. சம்மேஷன் எக்ஸ்ஐ ஸ்கொயர்னா அனைத்து உறுப்புகளையும் கொடுக்கப்பட்ட தரவுகள் அனைத்தையும் ஸ்கொயர் பண்ணி கூட்டணும். ஸோ கொடுக்கப்பட்ட தரவுகள் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் நான்கு ஸ்கொயர் ப்ளஸ் பத்து ஸ்கொயர் ப்ளஸ் பன்னிரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் பதினான்கு square plus A square plus B square by என்னின் மதிப்பு ஏழு.
Minus summation xi by n அப்படிங்கிறது எக்ஸ் பாரினுடைய மதிப்பு. சமேஷன் எக்ஸ்ஐ பை என்னங்கிறது எக்ஸ் பாரினுடைய ஃபார்முலா. ஸோ எக்ஸ் பாரின் மதிப்பு நமக்கு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க எட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதிப்பை அப்படியே பிரதிட்டுக்கிறோம். ஸோ எட்டு ஸ்கொயர் வந்து அறுபத்தி நான்கு, இது மைனஸில் இருக்குது, அது இந்த சைடு அப்படியே நமக்கு ப்ளஸ்ஸாக வரும். ஸோ பதினாறு ப்ளஸ் எட்டு ஸ்கொயர் அறுபத்தி நான்கு ஈக்குவல் டு இதையெல்லாம் ஸ்கொயர் பண்ணுறோம். நான்கு ப்ளஸ் பதினாறு ப்ளஸ் நூறு, பன்னிரெண்டு ஸ்கொயர் நூற்றி நாற்பத்தி நான்கு, பதினான்கு ஸ்கொயரின் மதிப்பு வந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு plus A square plus B square by ஏழு. ஸோ இந்த எட்டு ஸ்கொயரானது இந்த சைடு வந்துடுது, ப்ளஸ் அறுபத்தி நான்காக வந்துடுது. ஸோ இது ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு எண்பது கிடைக்கும். இங்கே கீழே வகுத்தல்ல இருக்கிற ஏழானது இந்த சைடு பெருக்கல்ல வருது. இந்த எண்பது பெருக்கல் ஏழு ஈக்குவல் டு இந்த எண்களை எல்லாம் கூட்டும் போது நமக்கு நானூற்றி அறுபது அப்படின்னு சொல்லி கிடைக்குது. நானூற்றி அறுபது plus A square plus B square. So இங்கே எண்பது பெருக்கல் ஏழின் மதிப்பு ஐநூற்றி அறுபது அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஈக்குவல் டு நானூற்றி அறுபது plus A square plus B square. So இந்த பிளஸ் நானூற்றி அறுபதானது இந்த சைடு மைனஸில் வருது. ஸோ ஐநூற்றி அறுபது மைனஸ் நானூற்றி அறுபது equal to A square plus B square. So ஐநூற்றி அறுபதுலேருந்து நானூற்றி அறுபதை கழிக்கும் போது நமக்கு நூறு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இதை சமன்பாடு ரெண்டாக எடுத்துக்கிறோம். A square plus B square equal to இந்த நூறு அந்த சைடு எழுதியிருக்கிறேன். ஸோ இது சமன்பாடு ரெண்டு. ஸோ சமன்பாடு ஒன்றிலிருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா பியினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். சமன்பாடு ஒன்று வந்து நமக்கு A plus B equal to பதினான்கு. இதிலிருந்து பியின் மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். பி ஈக்குவல் டு பதினான்கு மைனஸ் ஏ. ஸோ இந்த பி மதிப்பை சமன்பாடு ரெண்டுல வந்து பிரதியிட போறோம். ரெண்டாவது சமன்பாடு A square plus B square equal to நூறுல பியின் மதிப்பானது பதினான்கு மைனஸ் ஏயை பிரதியிடுறோம். ஸோ ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பிக்கு பதிலாக பதினான்கு minus A the whole square equal to நூறு. ஸோ இங்கே ஏ ஸ்கொயர், இங்கே வந்து A minus B the whole square equal to A square plus B square minus two ஏபிங்கிற ஃபார்முலாவை பிரதிடுறோம். ஸோ பதினான்கு square plus A square minus இருபத்தி எட்டு ஏ ஈக்குவல் டு நூறு. So A square plus A square ரெண்டு ஏ ஸ்கொயர், பதினான்கு ஸ்கொயர் நூற்றி தொண்ணூற்றி ஆறு மைனஸ் இருபத்தி எட்டு ஏ ஈக்குவல் டு நூறு. ஸோ இந்த நூறை இந்த சைடு நமக்கு மைனஸில் எடுத்துகிட்டு வர்றோம். ஸோ ரெண்டு ஏ ஸ்கொயர், இந்த ஏ டேர்மை அடுத்து எடுத்து எழுதிக்கிறோம். மைனஸ் இருபத்தி எட்டு ஏ ப்ளஸ் நூற்றி தொண்ணூற்றி ஆறு, இந்த நூறு இந்த சைடு மைனஸில் வருது, ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ ரெண்டு ஏ ஸ்கொயர் மைனஸ் இருபத்தி எட்டு ஏ ப்ளஸ் தொண்ணூற்றி ஆறு ஈக்குவல் டு ஜீரோ. அனைத்து எண்களும் ரெண்டின் மடங்குகளாக இருக்கிறதுனால சமன்பாடு முழுவதையும் ரெண்டால் வகுக்கிறோம். ஸோ இது வந்து நமக்கு ஏ ஸ்கொயராக மாறிடும். இது மைனஸ் பதினான்கு ஏ ப்ளஸ் இது வந்து ப்ளஸ் நாற்பத்தி எட்டு ஈக்குவல் டு ஜீரோன்னு மாறிடும். இப்போ இது வந்து ஒரு இருபடி சமன்பாடு. இதுக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறது மூலமாக ஏயின் மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ பெருக்கற்பலன் நாற்பத்தி எட்டாக இருக்கணும், கூடுதல் பலன் மைனஸ் பதினான்காக இருக்கணும், கூடுதல் பலன் மைனஸ் பதினான்காக இருக்கணும். மைனஸ் ஆறு மைனஸ் எட்டுன்னு சூஸ் பண்ணும்போது ரெண்டையும் பெருக்கும்போது கூடுதல் ப்ளஸ் நாற்பத்தி எட்டு கிடைக்கும். ரெண்டையும் கூட்டும்போது மைனஸ் பதினான்கு கிடைக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம டைரெக்டாக தீர்வு எடுத்து எழுதிக்கலாம். ஏயின் மதிப்பு ப்ளஸ் ஆறு கமா எட்டு. ஸோ ஏயின் மதிப்பு நமக்கு கிடைச்சிருச்சு. ஏ மதிப்பானது ஆறாக இருக்கும்போது பி மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். ஏ மதிப்பு எட்டாக இருக்கும்போதும் பி மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். பி ஈக்குவல் டு நமக்கு தெரியும் ஃபார்முலா, பி ஈக்குவல் டு பதினான்கு மைனஸ் ஏ. ஸோ பியின் மதிப்பு பதினான்கு மைனஸ் ஆறு அப்படின்னு போடும்போது எட்டு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இங்கேயும் பி ஈக்குவல் டு பதினான்கு minus A. So B equal to பதினான்கு மைனஸ் எட்டு ஆறு. அதாவது ஏ வந்து ஆறாக இருக்கும்போது பியின் மதிப்பு எட்டாக இருக்கும். ஏ மதிப்பு எட்டாக இருக்கும்போது பியின் மதிப்பு ஆறாக இருக்கும். ஸோ இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். நமக்கு கணக்கில் ஏழு தரவுகள் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஏழு தரவுகளின் sarasari மற்றும் விலக்க வர்க்க சராசரியின் மதிப்பு கொடுத்துட்டாங்க. அந்த ஏழு தரவுகள்ல ஐந்துக்கு மட்டும்தான் மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. மீதி ரெண்டுக்கு கொடுக்காததுனால அது ஏ மற்றும் பி ஆக எடுத்துக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட sarasari மற்றும் விலக்க வர்க்க sarasari இந்த ரெண்டு மதிப்புகளையும் பயன்படுத்தி இந்த ஏ மற்றும் பியின் மதிப்புகளை கண்டுபிடிக்கிறோம். ஃபர்ஸ்ட் எக்ஸ் பாருக்கு ஃபார்முலா தெரியும், அதை பயன்படுத்தி ஒரு சமன்பாடை உருவாக்கிக்கிறோம். அதே மாதிரி சிக்மா ஸ்கொயருக்கும் நமக்கு ஃபார்முலா தெரியும், அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி இன்னொரு சமன்பாடு உருவாக்குறோம். ஸோ விலக்க வர்க்க sarasari ஃபார்முலாவை எடுத்து எழுதி அதில் அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடுறோம். பிரதியிடும் போது நமக்கு இந்த மாதிரியாக ஒரு சமன்பாடு கிடைக்குது. இதில் முதல் சமன்பாட்டிலிருந்து பியின் மதிப்பை கண்டுபிடிச்சி அந்த பி மதிப்பை இந்த இரண்டாவது சமன்பாட்டில் பிரதியிடுறோம். பிரதியிடும் போது நமக்கு ஏயின் மதிப்பானது ஆறு மற்றும் எட்டுன்னு சொல்லி ரெண்டு மதிப்புகள் கிடைக்குது. ஸோ ஏ மதிப்பு ஆறாக இருக்கும்போது பியின் மதிப்பு எட்டு, ஏ மதிப்பு எட்டாக இருக்கும்போது பியின் மதிப்பு ஆறு அப்படின்னு சொல்லி இரண்டு மதிப்புகள் நமக்கு ஏ மற்றும் பிக்கு கிடைச்சிருக்குது.